إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள் மற்றும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அனைத்து இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமுக்குரிய மிகச்சிறந்த ஒரு பண்பு, அவன் தன்னுடைய நாவாலும் தன்னுடைய செயலாலும் யாருக்கும் எந்த துன்பத்தையும் செய்யக்கூடாது. இது ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான நற்குணம். அல் முஸ்லிமு மன் சலிமன் நாசும் இல் லிசானிஹி வயதிஹி. உண்மையான முஸ்லிம் யார் என்றால் பிற மக்கள் அவனுடைய நாவின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றிருப்பார்கள், அவனுடைய கரத்தினால் ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்தும் பிற மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள். நாவினாலும் பிறரை துன்புறுத்தக்கூடாது, நம்முடைய உடல்களாலும் உறுப்புகளாலும் செயல்பாடுகளாலும் யாரையும் நாம் துன்புறுத்தக்கூடாது. அவர்தான் உண்மையான முஸ்லிம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் பிறரை அவதூறு பேசுவது, பிறரை பற்றி புறம் பேசுவது, பிறருடைய செல்வத்தை அபகரிப்பது, பிறர் மனம் நோவும்படி காயப்படும்படி வார்த்தைகளை கொட்டுவது, இது போன்ற காரியங்கள் எல்லாம் பெரிய பாவங்கள் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம்.
ஆனால் நம்மை அறியாமலேயே சில விஷயங்களை அலட்சியமாக நாம் கருதி கொண்டு செய்கின்றோம். அதன் மூலம் பிறர் துன்புறுகிறார்கள். பிற மக்கள் துன்பம் அடையக்கூடிய காரியத்தை நாம் சர்வ சாதாரணமாக செய்கின்றோம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி சிந்திக்காமல், ஒரு புரிந்துணர்வே இல்லாமல் நாம் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு செய்கின்றோம். ஆனால் பிற மக்கள் அதன் மூலம் கஷ்டப்படுகின்றார்கள். நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளால் பிற மக்கள் துன்பப்படக்கூடிய நிலை இருக்கின்றது. அதை நாம் உணர்வதே கிடையாது. நாம் சாதாரணமாக ஒரு நல்ல காரியத்தை செய்கின்றோம், நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்றை செய்கின்றோம் என்ற அடிப்படையில் அதை நாம் செய்கிறோம். ஆனால் அதனுடைய பின் விளைவு பிறர் பாதிக்கக்கூடிய வகையில் அதிலே ஆபத்துகள் இருக்கின்றது. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவன் அறிந்தும் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. இங்கு வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நாம யாரும் தெரிந்து பிறருக்கு தீங்கு செய்வதில்லை. அதனுடைய ஆபத்தை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கெடுதி செய்தால், ஒரு குற்றமும் செய்யாத மக்களுக்கு நம்மால் பாதிப்புகள் ஏற்பட்டால் அதனுடைய விளைவு என்ன? இந்த உலகத்திலும் ஏற்படும், மறுமையிலும் ஏற்படும். இதை நாம் புரிந்திருக்கின்றோம். ஆனால் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், சில காரியங்களால், நாம் செய்யக்கூடிய காரியங்களால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அதை நாம் உணராமலேயே இருக்கின்றோம், அதை செய்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அப்படிப்பட்ட விஷயங்களையும் நமக்கு முன்கூட்டியே சுட்டிக்காட்டி, இதுல எல்லாம் நீங்கள் கவனமாக இருங்கள், உங்களுடைய நடவடிக்கையால் யாரும் எப்பொழுதும் பாதிக்கப்படக்கூடாது, இதனுடைய பின்விளைவை பற்றி நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு விஷயங்களை நமக்கு மேற்கோள் காட்டி உபதேசம் செய்கின்றான். அல் குர்ஆனிலே ஒரு ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபைன், பாவி ஒருவன் உங்களிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அன் துஸீபு கௌமம் பிஜஹாலா ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் அறியாமல் ஒரு கூட்டத்தாரை தாக்கி விடுவீர்கள், அதற்கு பிறகு நீங்கள் செய்த செயலுக்காக வருத்தப்படுவீர்கள், கை சேதப்படுவீர்கள். உங்களிடத்திலே ஒருவரை பற்றி ஒரு செய்தி வந்தால் அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை முதலில் உறுதிப்படுத்துங்கள். ஒருவரை பற்றி தவறான செய்தி வரும்போது அதை ஆராயாமல், அதை தீர்க்க முடிவு செய்யாமல், ஊர்ஜிதப்படுத்தாமல் வந்த செய்தியை மட்டும் எடுத்துக்கொண்டு அப்படியே நீங்கள் நம்பிவிட்டு உங்களுடைய நடவடிக்கையை நீங்கள் தொடருவீர்களானால் தவறே செய்யாத மக்களை நீங்கள் தண்டிப்பீர்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு புரிய வரும், இவர்களை நாம் தெரியாமல் அடித்து விட்டோம், காயப்படுத்தி விட்டோம், இவர்கள் ஒரு குற்றமும் செய்யாத அப்பாவிகள், இவர்களுக்கு நாம் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டோமே என்று பிறகு நீங்கள் கவலைப்படுவீர்கள்.
பிறகு கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை, வேண்டாம், முன்கூட்டியே இந்த தவறை செய்யாதீர்கள். இப்ப நாம் பிறருக்கு செய்யக்கூடிய பாதிப்புகளுக்கு எல்லாத்துக்கும் நாம் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் தான் காரணம். நம்மால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. நாம தெரியாம செய்யக்கூடிய தவறுகளால் பலர் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களில் ஒன்று, பிறரை பற்றி செய்தி வரும்போது ஊர்ஜிதப்படுத்தாமல் நாம் அவர்களுக்கு எதிராக செயல்படுவது. இந்த ஆயத்து எப்போது இறங்குகிறது என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தாரிடம் ஜக்காத்தை வசூலிப்பதற்காக ஒருவரை அனுப்பி வைக்கின்றார்கள். அவரும் இஸ்லாத்துக்கு வந்தவர் தான். யாரிடத்திலே ஜக்காத்தை வசூலிப்பதற்காக நபி அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்களோ அந்த கூட்டத்தாரும் முஸ்லிம்கள் தான். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் பகைமை இருந்தது, கடுமையான பகை. இப்ப ரெண்டு பேரும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, அந்த பகைமை அறியாமை கால பகைமை எல்லாம் இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. ஆனா இவருக்கு ஒரு பயம், நம்ம அங்க போனோம்னா நம்மளை கொன்றுவாங்களோ, பழைய பகையை வச்சு நம்மை அவர்கள் கொன்று விடுவார்களோ என்ற பயத்துல இவர் ஜக்காத்தை வசூலிக்காம இருந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து தவறான தகவலை தருகின்றார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அவங்க ஜக்காத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவர் போய் கேட்கவே இல்லை. கேட்டா நம்மளை கொன்றுவாங்களோங்கிற பயத்துல கேட்காம இருந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களே, என்ன அப்ப என்னாச்சு ஜக்காத் பணம் வசூலிக்க போனியா? இப்ப நபிகளாருடைய கட்டளையை மீற முடியாது. இப்ப அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இவர் ஒரு பொய் சொல்கிறார், அவங்க ஜக்காத்தை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவர் நினைச்சிருக்கலாம், இப்படி சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளையும் விட்டுருவாங்க அவங்களையும் விட்டுருவாங்க, பஞ்சாயத்து இல்லாம போயிரும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை சாதாரணமா விட மாட்டாங்க. ஜக்காத் தரமாட்டேன் என்று சொன்னால் அது மன்னிக்கப்படுகின்ற ஒரு விஷயம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைக்கிறார்கள். ஜக்காத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னு பார்த்து கொடுக்காட்டினா அந்த மக்களிடத்துல சண்டையிட்டு ஜக்காத்தை வசூலித்து விட்டு வாருங்கள், ஆள் அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய சொல்லை கேட்டு ஒரு படை அந்த மக்கள் மீது தாக்குதல் தொடுப்பதற்காக ஆயுதங்களோடு போறாங்க. போய்கொண்டு இருக்கும் போது அந்த சமூகத்தார் ஜக்காத்து பொருட்களோடு மதீனாவை நோக்கி வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவரிடத்திலிருந்து ஜக்காத்தை வசூலிப்பதற்கு ஆள் யாருமே வரல. சரி நாமளே போய் கொடுத்துருவோமேன்னு சொல்லி அவர்களாகவே தானாக முன் வந்து ஜக்காத்து பொருளுடன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வழியில் இரண்டு சாராரும் சந்திக்கின்றார்கள். இப்பதான் விஷயம் தெளிவாகுது. சஹாபாக்களுக்கு குழப்பமாகுது. ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு தகவல் வந்தது, ஆனா இவங்களே ஜக்காத்தை கொண்டு வர்றாங்க. என்ன நடந்துச்சு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க. அப்பதான் உண்மை வெளியே வருது. இப்ப இந்த சந்தர்ப்பத்துலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைக்கின்றார்.
நாம் இவ்வாறு சில நேரங்கள்ல ஊர்ஜிதப்படுத்தாமல் எடுக்கக்கூடிய முடிவுகளால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. அது ஒரு கூட்டத்தார் விஷயத்தில் மட்டுமல்ல, நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், நாம் பழகக்கூடியவர்கள் ஒவ்வொருவரிடத்திலையும் இந்த ஒழுங்குமுறை மீறப்படும் போது ஒரு அப்பாவி பாதிக்கப்படுவார். எனவே நம்ம இதை கவனிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழிகாட்டுகின்றார். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு செய்தியை சொன்னார்கள். ஈயாக்கும் வல் ஜுலூஸ் அல துர்காத், பாதைகளில் மக்கள் நடமாடக்கூடிய தெருக்களில் நீங்கள் அமர வேண்டாம். அப்போது நபித்தோழர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் ஒன்று சேர்வதற்கு எங்களுக்கு இதை விட்டால் வேறு இடமில்லை, தெருவில் தான் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சந்திக்க முடிகின்றது, வேறு இடம் எங்களுக்கு இல்லை அல்லாஹ்வின் தூதர் அவர்களே. அப்படியானால் ஃபஅத்து தரீக ஹக்கஹு, பாதைக்கு கொடுக்க வேண்டிய கடமையை, உரிமையை நீங்கள் கொடுத்து விடுங்கள். பாதைக்கு கொடுக்க வேண்டிய கடமை என்ன? கத்துல் பசர், பார்வைகளை தாழ்த்த வேண்டும். கஃபுல் அதா, ஏதாவது மக்களுக்கு இடர் தரக்கூடிய விஷயங்கள் இருந்தால் அதை அப்புறப்படுத்த வேண்டும். நீங்கள் பாதையில் நின்றால் பாக்குறீங்க, இது மக்களுக்கு இடைஞ்சலை கொடுக்குது, நீங்க விசாரணை கூடி நின்று பேசிட்டு களையக்கூடாது. உங்களுடைய பாதைக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அந்த இடரு தரக்கூடிய, பாதிப்பை தரக்கூடிய அந்த பொருளை நீங்கள் அகற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சம்பந்தமாக இன்னொரு தகவலை சொன்னார்கள். இத்தகுல் லஆனை, சாபத்துக்குரிய காரியங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். சாபத்துக்குரிய காரியம், அதிகமான சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் அது என்ன? அல்லது யத்தஹல்லா ஃபி தரீகின் நாஸ், மக்கள் நடமாடக்கூடிய பாதையில் மலம் ஜலம் கழிக்கக்கூடியவன், இவனை மக்கள் எல்லாம் சபிப்பார்கள். எல்லோரும் கடந்து போகக்கூடிய இடம், இந்த இடத்தை ஒரு மனிதன் அசுத்தப்படுத்துகிறான். அங்கு கடந்து போகக்கூடிய எல்லா மக்களும் என்ன செய்வார்கள்? இந்த காரியத்தை செய்தவனை திட்டிக் கொண்டே செல்வார்கள், சபித்துக் கொண்டே செய்வார்கள். இப்போ ஒருவருடைய சாபம் என்பதே பெரிய விஷயம். இந்த மாதிரியான பொது இடத்துல கழிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாவம். இது இயல்பாக சொல்லப்படுது, பொது இடங்கள்ல மலஞ்சலம் கழிக்க கூடாது. ஆனா இஸ்லாம் அதை இன்னும் வலியுறுத்துகிறது, அது சாபத்துக்குரிய காரியம். அங்கு வரக்கூடிய எல்லோரும் சபிப்பார்கள். இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதீர்கள். இப்ப நம்முடைய கடன் முடிந்து விட்டது, நம்முடைய தேவை நிறைவேறிவிட்டது என்று ஒரு முஸ்லிம் செல்லக்கூடாது. இந்த காரியத்தை செஞ்சா இதனால வரக்கூடிய பின்விளைவு என்ன, இதனால எத்தனை மக்களுக்கு பாதிப்பு, அதனாலதான் தூய்மை இந்த மார்க்கத்துல அதிகம் வலியுறுத்தப்படுகிறது. அத்துஹூர் சத்ருல் ஈமான், தூய்மை ஈமானில் பாதி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏன் தூய்மை இந்த அளவுக்கு வலியுறுத்தப்படுகிறது? தூய்மையினால் நமக்கு ஆரோக்கியம். அது மட்டுமல்ல, நாம் தூய்மையாக இருந்தால்தான் பிறருக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும், பிறருக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். இதுவும் இங்கே மார்க்கம் கவனிக்கின்றது. பல் துலக்க சொல்கிறது. பல் நாம் அடிக்கடி விளக்க வேண்டும். நம்முடைய பற்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன காரணம்? பிறரிடத்தில் நாம் பேசுகின்றோம். ஒரு முஸ்லிம் அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பான், பிறரிடத்தில் பேசுவான், மனைவியுடன் உரையாடுவான், நண்பர்களுடன் பேசுவான், கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், மக்களிடத்திலே அவன் பேசக்கூடியவன். அவனுடைய வாடை துர்வாடையாக இருந்தால் அதனால் பிறருக்கு இடைஞ்சல் ஏற்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல் துலக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் வலியுறுத்துறதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக பள்ளிவாசலுக்கு வரும்போது பச்சை வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது. ஒன்று, அதை சமைத்து அந்த வாடை போக வேண்டும், அவ்வாறு நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடலாம். பள்ளிக்கு வரும்போது பச்சை வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சாப்பிட்டு விட்டு வர வேண்டாம். இதை சாதாரண ஒரு அறிவுரையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, யார் இந்த மாதிரி சாப்பிட்டீங்களோ அவர்கள் நம்முடைய மஸ்ஜிதை நெருங்க வேண்டாம், நம்முடன் இஷா தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டாம், அவர் வீட்டிலேயே இருந்து கொள்ளட்டும் தயவு செய்து என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு வலியுறுத்தினாங்க. இது எதனால? வெங்காயம் உடலுக்கு ஆரோக்கியம், வெள்ளை பூண்டு உடலுக்கு ஆரோக்கியம், மருத்துவ குணம் உள்ளது, அது உணவுகள்ல ஒரு முக்கியமான ஒரு உணவு. ஆனாலும் அதை பள்ளிவாசலுக்கு வரும்போது இவ்வாறு சாப்பிட்டு வராதீங்கன்னு மார்க்கம் சொல்லுதுன்னா எதனால? பிறருக்கு அது துர்வாடையை கொடுக்கும். நமக்கு தெரியாது, நமக்கு பக்கத்தில் நின்று தொழக்கூடியவர்களுக்கு அதனால் துர்வாடை ஏற்படும். ஆதமுடைய மக்களுக்கு எதுவெல்லாம் இடைஞ்சலாக இருக்கின்றதோ, மனிதர்கள் என்னென்ன காரியங்களை நோவினை அடைகின்றார்களோ அதன் மூலம் மலக்குமார்களும் நோவினை அடைகிறார்கள். இப்ப பள்ளிவாசல்ல வந்து பிறருக்கு நாம் கொடுக்கக்கூடிய இடைஞ்சல், இது போன்ற இடைஞ்சல்கள் மலக்குமார்களுக்கும் அது இடைஞ்சலாக மாறுகின்றது, அது நோவினையாக இருக்கின்றது. எனவே நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மனிதர்களுக்கும் நோவினை தருகிறீர்கள், மலக்குகளுக்கும் நோவினை தருகிறீர்கள், எனவே இந்த காரியத்தை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதெல்லாம் ஒரு முஸ்லிம் வேண்டும்னே பிறருக்கு இடைஞ்சல் தரணுங்கிறதுக்காக செய்யறதில்லை, அவனுடைய உணவு என்ற அடிப்படையில் அவன் செய்கின்றான். ஆனால் விளைவு என்ன? நீ நினைக்கவில்லை, ஆனால் நடப்பது என்ன? பிறருக்கு நோவினை ஏற்படுகிறது, பிறருக்கு இடைஞ்சல் ஏற்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதையெல்லாம் என்ன செய்யறாங்க? சுட்டி காட்டி இந்தந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபடாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு விளையாட்டு இருந்தது, பிரயோஜனம் இல்லாத விளையாட்டு. பொடி கற்களை எடுத்து, ஹதுஃப் என்ற பொடி கற்களை எடுத்து இந்த சுண்டு விரலில் வைத்து எரியக்கூடிய ஒரு விளையாட்டு. சின்ன பிள்ளைங்கள விளையாடுவாங்க, பெரியவங்களும் அப்பப்ப சும்மா இருக்காம இந்த கற்களை அடிச்சு இப்படி விளையாடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதுஃபை செய்யாதீர்கள், பொடிக்கற்களை சுண்டி விளையாடாதீர்கள். இன்னஹு லா யக்துலு ஸைத வலா யன்கஉல் அதுவ. இதனால் எந்த ஒரு பொருளையும் வேட்டையாட முடியாது. இது வேட்டையாடுவதற்கு உதவுமா? ஒரு அம்பு எறிகிறதுனா ஒரு மானை வேட்டையாட முடியும், நம்ம நாட்டு சட்டப்படி வேட்டையாட முடியாது. அனுமதிக்கப்பட்ட பொருட்கள் எத்தனையோ இருக்கு, அதை வேட்டையாட முடியும், அதெல்லாம் நமக்கு பிரயோஜனம் தரும். இந்த கற்களை சுண்டி எறிகிறதுனால எதையாவது வச்சு வேட்டையாட முடியுமா? வேட்டையாட முடியாது. சரி, எதிரியை எதை வச்சு தாக்க முடியுமா? அதுக்கும் பயன் தர. அப்ப இதனால ஏற்படக்கூடிய விளைவு தான் என்ன? இன்னஹு யஃப்கவுல் ஐன, போக வரக்கூடிய மக்களுடைய கண்ணை உடைத்து விடும், பிறருடைய கண்ணுல பட்டு கண்ணு பாதிப்படையும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த விளையாட்டு வேண்டாங்கிறாங்க. இப்ப விளையாட்டுகளுக்கு அடிப்படையே இதுதான். எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் அதுல நமக்கு பிரயோஜனம் இருக்கும். இஸ்லாம் தரக்கூடிய விளையாட்டுகள்ல பாருங்க, அது நமக்கு திறமையை கூட்டக்கூடிய விளையாட்டுகளாக இருக்கும். யாருக்கும் பாதிப்பு தரக்கூடிய விளையாட்டுகளுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் இன்றைக்கு நிறைய விளையாட்டுகள் பார்த்தீங்கன்னா, விளையாட்டுங்கிற பேர்ல பிறருடைய மனதை நோகடிப்பது, பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது, இது போன்ற காரியங்களை செய்துவிட்டு இது நாங்கள் ஒரு என்ஜாய்மெண்ட், இது நாங்கள் ஒரு விளையாட்டை செய்யறோம், ஒரு தமாஷா செய்யறோம். பிறரை காயப்படுத்துவது உன்னுடைய தமாஷா, பிறர் துன்பப்படுவது உன்னுடைய மகிழ்ச்சியா? மார்க்கம் அனுமதிக்கல. கொண்டாட்டம் பார்க்கிறோம், எத்தனை கொண்டாட்டங்கள் நடக்கிறது, மக்கள் கொண்டாடுகிறார்கள். அவங்களுக்கு என்ன, நம்ம சந்தோஷம், நாம கொண்டாடுறோம், அவ்வளவுதான். நீ கொண்டாடுறியப்பா, இதனால என்ன பாதிப்பு ஏற்படுது? யாராருக்கு என்ன சுற்றுச்சூழல் பாதிப்பு எவ்வளவு ஏற்படுகிறது? காற்று எவ்வளவு மாசுபடுகிறது? தண்ணீர் எவ்வளவு மாசுபடுகின்றது? பொதுமக்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள்? நோயாளிகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள்? அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய சந்தோஷம். இஸ்லாத்துல அனுமதி இல்லை. நம்முடைய கொண்டாட்டத்துல பாருங்க, ஏதாவது பாதிப்பு இருக்குதா? நன்மை மட்டும்தான் இருக்கும். ஹஜ்ஜு பெருநாளா இருக்கட்டும், நோன்பு பெருநாளா இருக்கட்டும், முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய கொண்டாட்டத்துல பாருங்க, பணக்காரர் ஏழைக்கு உதவி செய்வார், வசதி படைத்தவர் ஏழை எளிய மக்களுக்கு உணவளிப்பார். இதுதான் மகிழ்ச்சியை தவிர யாருக்கும் எந்த பாதிப்பை ஏற்படுத்துவது, நான் பாதிப்பு ஏற்படுத்த நினைக்கலன்னு சொன்னா அனுமதி இல்லை. நீ செய்யற செயல் என்ன ஏற்படுத்துகிறது? பாதிப்பை தானே கொடுக்கின்றது, கூடாது.
மார்க்கம் ஒவ்வொரு விஷயங்களிலும் இதை கவனிக்கிறத பார்க்கணும். உன்னுடைய மகிழ்ச்சிக்காக யாரும் பாதிக்கப்படக்கூடாது, இதிலே நீ கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தமாசை தடை பண்றாங்க. என்ன தமாஸ்னா, லா யுஷிர் அஹதுக்கும் இலா அஹீஹி பிஸ்ஸிலா, நீங்கள் யாரும் உங்களுடைய நண்பருக்கு முன்னால் வாளை, ஆயுதங்களை சுட்டி காட்டி விளையாடாதீர்கள். கையில கத்தி இருக்குன்னா ஃப்ரெண்டுக்கு முன்னாடி என்னது குத்த போற மாதிரி இப்படி விளையாடலாமா? உண்மையில நம்ம குத்தம்னு நினைக்கல. ஆனா இதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கான்னு கேட்டா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடை செய்கிறார்கள், இதை நீங்கள் செய்யாதீர்கள். ஏன்னா ஃபஇன்னஹு லா யத்ரி லஅல்ல ஷைத்தானு யல்அபு பிஹி, அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாமலே ஷைத்தான் விளையாடி விடுவான். உண்மை அப்படி நடந்திருக்கிறது. விளையாட்டாகத்தான் கத்தியை ஓங்குவார், ஆனால் ஷைத்தான் வந்து விளையாடி அது விபரீதமாக முடியும். இன்றைக்கு எத்தனை விளையாட்டு நண்பர்களுக்கு மத்தியில், எத்தனை விளையாட்டு, எல்லோரும் நண்பர்கள் தான், யாரும் தன்னுடைய சக நண்பனை கொல்ல வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஆனால் அந்த விளையாட்டு நல்ல விளையாட்டான்னு கேட்டா கிடையாது, கெட்ட விளையாட்டு, கெட்ட விளைவை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டுகள். இப்ப இதுல விளையாடி தன்னுடைய நண்பனுக்கு பெரிய பாதிப்புகளையும் இழப்புகளையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தி விட்டு பிறகு கை சேதப்படக்கூடிய மக்களை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தடை செய்கின்றார்கள். ஏனென்றால் இதனால பாதிப்பு வரும், பின் விளைவு மோசமா இருக்கும். அதை யோசிச்சு பார்த்து இதையெல்லாம் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று தடை செய்கின்றார்கள். அன்றைக்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆயுதங்கள் என்பது அவர்களோடு ஒன்றி போன ஒரு விஷயம். இன்றைக்கு நம்ம பெரும்பாலும் யாரும் ஆயுதங்களை வச்சுக்கிறது இல்லை. வீட்டுல கத்தி வச்சிருப்போம் பழங்களை காய்கறிகளை நறுக்கிறதுக்காக. ஆனா அன்றைக்கு எதிரிகள் எப்போது வேண்டுமானால் தாக்குவார்கள். எனவே கையிலே வாட்களுடன் அம்புகளுடன் இப்படி இருந்த சமூகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுக்கு சொல்கின்றார்கள், சஹீஹுல் புகாரி இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். மன் மர்ர மசாஜிதனா, நம்முடைய பள்ளிவாசல்களை ஒருவர் கடந்து செல்கின்றார், அவரிடத்திலே ஈட்டிகள் இருக்கின்றன, கூர்மையான ஈட்டிகளை தூக்கி கொண்டு அவர் பள்ளிவாசலுக்குள் செல்கின்றார். அல்லது மக்கள் நடமாடக்கூடிய கடைத்தெருவுக்குள் ஆயுதங்களுடன் அவர் சென்றால் ஃபல் இம்சிக் நஸ்லஹு, அதனுடைய கூர்மையான அந்த பகுதியை அவர் பிடித்துக் கொள்ளட்டும். ஏன்னா அவருக்கு தெரியாது, ஆயுதங்களோடு அவர் போவாரு, அவரே தெரியாம யார் மேலேயாவது அது குத்திரும். அவர் வேண்டுமென்றே இதை செய்யல, ஆனாலும் இயன்ற அளவு பாதுகாப்பு, சேஃப்டி ஏற்பாடுகள், நம்மால் யாரும் எந்த பாதிப்பையும் அடையக்கூடாது என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய ஆயுதங்களுடைய அந்த கூர்மையான முனைகளை நீங்கள் பிடித்து கொண்டு நீங்கள் செல்லுங்கள். இஸ்லாத்துடைய மார்க்கத்தில் ஒரு முக்கியமான அடிப்படை இந்த அடிப்படை.
நம்முடைய கவனக்குறைவினால், அலட்சியங்களால் பிறருக்கு பாதிப்பு வரக்கூடாது. அதை முன்கூட்டியே நாம் யோசித்து, அல்லாஹ் நமக்கு அறிவை கொடுத்திருக்கின்றார். என்னென்ன மனிதன் செய்யக்கூடிய தவறுகளால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது, இதை உணர்ந்துதான் நிறைய விதிமுறைகள் போடப்படுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விதிமுறைகளை போடுவதற்கு என்ன காரணம்? நம்மால் அறிந்தோ அறியாமலோ யாருக்கும் பாதிப்புகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். எனவே இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த அடிப்படையை நாம் பேண வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய வாகன விபத்துகள் ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். அதிகமான விபத்துகள், எல்லா விபத்துகளுக்கும் நாம் செய்யக்கூடிய தவறுகள் தான் காரணம். இதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன? சாதாரண பாதிப்புகள் அல்ல, பெரிய பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அமானிதமான இந்த உடல் சிதைவுறுகிறது. எத்தனையோ பேர் கைகளை இழந்து, கால்களை இழந்து, உடல் ஊனமுற்றவர்களாக ஒரு விபத்து நடந்து அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, உடல் ஊனமுற்றவர்களாக மாறிவிடுவார்கள். அல்லது அவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டு அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய மனைவி, மக்கள், பிள்ளைகள், இவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இது போக பொருளாதார பாதிப்பு. ஒரு வாகனத்தை வாங்குகிறோம் என்றால் எவ்வளவு பணம் செலவழித்து பொருளாதாரத்தை திரட்டி சேமித்து நாம் கஷ்டப்பட்டு வாங்குகிறோம். அந்த வாகனம் சிதைவடைகிறது. பொருளாதார விரயம், உடல் பாதிப்பு, நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு பாதிப்பு என்று நிறைய பாதிப்புகள் இதிலே ஏற்படுகிறது. இந்த பாதிப்புகள் நமக்கு மட்டுமல்ல, நம்ம யார் மேல போய் மோதுறோமோ அவர்களுக்கும் ஏற்படுகிறது. நாம் அறியாமல் செய்யக்கூடிய தவறினால், ஒரு தவறும் செய்யாமல் அவர் வந்து கொண்டிருப்பார். நாம் செய்யக்கூடிய தவறு, நம்முடைய கவனமின்மை, அவர் மேல மோதி, அல்லது தெருக்களில், ரோடுகள்ல, பாதைகள்ல ஓரமாக போகக்கூடிய மக்கள் மீது மோதி அவர்களுக்கு உயிரிழப்பு, அவருடைய குடும்பத்தாருக்கு பாதிப்பு, அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு, வாகனங்களுக்கு பாதிப்பு. இப்படி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த விபத்துகள். அன்றைக்கு இது மாதிரியான விபத்து பாதிப்புகள் விபத்துகள்ல இல்லை. ஏன்னா வாகனம் என்பது ஒட்டகம், குதிரை, இதுதான்.
ஆனால் இன்றைக்கு அதிவேகமான வாகனங்கள் வந்த பிறகு இந்த விபத்துகள் அதிகரிக்கின்றது. குறிப்பாக பக்குவம் இல்லாத இளைஞர்கள், பக்குவம் இல்லாத இளைஞர்கள் இந்த வாகனத்தை ஓட்டுகின்றார்கள். அதை அவர்கள் ஒரு விளையாட்டாக, இது ஒரு விளையாட்டு, பொது இடங்களிலே வாகனங்களை அவர்களுடைய சாகசங்களை காட்டுவதற்காக பயன்படுத்துகிறார்கள். எதிரே வரக்கூடிய ஒரு அப்பாவி மீது, ஒரு தொழிலாளியின் மீது மோதி விடுகிறார்கள். பெண்கள், குழந்தைகள் மீது மோதி விடுகின்றார்கள். இப்ப பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு வாகனங்களை வாங்கி தருகிறோம் என்று சொன்னால் அந்த வாகனங்கள் அவர்களுக்கு முதலில் தேவைதானா என்பதை முதல் கவனிக்கணும். நம்முடைய குழந்தைகள் பக்குவமானவர்களா? அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறானா இல்லையா? நீங்க ஒரு மக்களிடத்துல, அனாதைகளிடத்துல அவருடைய செல்வத்தை ஒப்படைக்கிறீர்கள் என்றால் அவர்கள் அறிவாளிகளா? அந்த செல்வத்தை கவனமாக பாதுகாப்பார்களா? அந்த பக்குவம் அவரிடத்துல இருக்கிறதா என்பதை பார்த்து கொடுங்கள். பக்குவம் இல்லாட்டினா பொருளாதாரத்தை கொடுக்காதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டு. அப்ப இதுவும் அமானிதம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த செல்வத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். இதை அவங்க எங்கேயாவது மோதிட்டாங்கன்னா பொருளாதார இழப்பு. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு அதிகமான இளைஞர் விபத்துல சிக்கி மரணிக்கிறாங்க. வாழ வேண்டிய பிள்ளைகள் மரணிக்கின்றார்கள். அவருடைய உடல் உறுப்புகள் கால் ஒடிந்து அதற்கு பிறகு மருத்துவ செலவுக்கு பல லட்சங்கள். இன்றைக்கு நிறைய குடும்பத்துல சாப்பிடுவதற்கு வழி இல்லை, ஆனால் பிள்ளைகளுக்கு பைக் வாங்கி கொடுப்பதற்கு வழி இருக்கின்றது. அதன் பிறகு என்ன விளைவு ஏற்படுகிறது? அவன் போய் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு மருத்துவமனையில அட்மிட் ஆனா அவனுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு வழி இல்லை. இப்ப நாம கவனிக்கணும், இந்த வாகனம் அவருக்கு தேவைதானா? அதை வாங்கி கொடுத்தால் அவரை பக்குவமாக ஓட்டுவாரா? இல்லை என்றால் அதை அவர்களுக்கு வாங்கி தரக்கூடாது. இது எதனால? அவர்கள் மீது உள்ள அக்கறையினால், அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நன்மையினால். பெற்றோர்கள் இதையும் என்ன செய்ய வேண்டும்? கவனிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசர புத்தி உள்ளவனாக இருக்கின்றான். இது மனிதனுடைய இயல்பு, அவசரப்படுவது. அவனுடைய இலக்கை அடைவதற்காக அவசரப்படுவது மனிதனுடைய இயல்பு. அதுதான் இன்றைக்கு விபத்துகள் எல்லாத்துக்கும் காரணம். என்ன? அதிமிஞ்சிய வேகம், அவசரம், நிதானமின்மை விபத்துகளுக்கு காரணம். மார்க்கம் இந்த பண்பை நமக்கு சொல்கிறது. அத்தஅன்னி மினல்லாஹ் வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான். அவசரம் ஷைத்தானிடமிருந்து வருகிறது, நிதானம் அல்லாஹ்விடமிருந்து வருகிறது. ஆக நிதானம் மிக முக்கியம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்கிறது. இந்த ஒரு பண்பை வளர்த்து கொண்டு வாகனங்கள் ஓட்டும் போது நம்மை நாம் கட்டுப்படுத்தி கொண்டு முடிந்த அளவு இந்த விபத்துகள் நடக்காமல் இருப்பதற்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விதிமுறைகளும் நமக்கு போடப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். சில நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய நாட்டம், யாருமே விரும்பி செய்யறதில்லை, விரும்பாமல் ஏதாவது விபத்து நடந்து விடுகிறது. அது அல்லாஹ்வுடைய கலாக்கதிர்ல உள்ளது. இயன்ற அளவு நாம் இந்த விஷயத்துல கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட அறிவையும் பக்குவத்தையும் கொடுத்து எல்லா வகையிலும் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.